ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நீ எதற்காக இப்படி என்னை வருந்தும்படி ஆக்குகிறாய்? அதாவது, நான் உனக்காக விரதம் இருந்து வந்தேன். மூன்று வாரம், ஆறு வாரம், ஒன்பது வாரம், பன்னிரண்டு வாரம், பதினெட்டு, இருபத்தி நாலு இப்படி இருந்து வந்த என்னை இதுவரை உனது கடைக்கண் திறந்து பார்த்து துயரத்தை போக்கவில்லை ஏன் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒன்று மட்டும் நிச்சயம் தெரிந்து கொள். ஓர் உயிர் ஜனனம் ஆகும் நேரத்தில் அந்த உயிராகப்பட்டது முற்பிறவியில் செய்த கர்ம வினைகளும் அந்த உயிரோடு கலந்துவிடும் காலத்தின் கட்டாயமும் அதுவே. நான் உன்னை விரதம் இருக்க சொல்லவில்லை. எனக்கு அதில் உடன்பாடில்லை. ஆறு அறிவு படைத்த மானிடன் விரதத்தின் பெயரால் கடும் தவம் மேற்கொள்வதில் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. எனக்காக உன்னை நீ வருத்தி கொள்ளாதே. உன்னுடைய தூய அன்பு ஒன்று மட்டும் போதும். எந்த விதமான சம்பிரதாய பூஜைகளும் தேவையில்லை. உன் மனதை என்னிடம் ஒப்படைத்து விடு. எனது நாமத்தை உச்சரிக்க தவறி விடாதே. அனைத்தும் மாறப்போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையையும் விரும்பிய நிரந்தர பணியையும் நிரந்தர வருமானத்தையும் நிரந்தரமான தொழிலையும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையையும் உன்னை கஷ்டங்களில் இருந்தும் உன்னை துயரங்களில் இருந்தும் உன்னை விடுவித்து உனது கர்ம பலன்களின் வீரியத்தை முறியடித்து உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். நீ என்னை அழைக்கும் போது நான் வருவேன். உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கிறேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக. உலக ஆதாய நன்மையை நாடி எனது மக்கள் முதலில் என்னிடம் வருகிறார்கள். தமது ஆசைகள் நிறைவேறி வாழ்க்கையில் சௌகரியத்தை அடைந்த பிறகு அவர்கள் என்னை பின்பற்றி ஆன்மீக துறையிலும் முன்னேறுகிறார்கள். என்னை சேர்ந்தவர்களை தொலை தூரத்தில் இருந்தெல்லாம் பல்வேறு வித முகாந்திரமாக இங்கே வரவழைக்கிறேன். நானே தான் அவர்களை வரவழைக்கிறேன். அவர்கள் தம் இச்சைப்படி தாமே வருவதில்லை. நான் அவர்களை என்னிடம் இழுத்துக் கொள்கிறேன். எனக்கு பூஜை வேண்டாம், எனக்கு விரதம் வேண்டாம், எனக்கு மாலை அபிஷேகம் வேண்டாம், எனக்கு பாடல் படையல் வேண்டாம். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் போதும். அந்த ஒரு நொடியே உனக்கு ஓராயிரம் கேள்விகளுக்கு விடை கிடைக்கும்.
ஒரு ஊரில் செல்வந்தன் ஒருவன் தன் தொழிலால் நிறைய செல்வங்களை சேகரித்து வாழ்ந்து வந்தான். அவனிடம் நிறைய வேலையாட்கள் வேலை செய்து வருகின்றனர். என்னதான் அவனிடம் செல்வம் இருந்தாலும் அவனது மனம் மட்டும் முழுமையடையவில்லை. அதற்காக அவன் ஒரு துறவியை சந்தித்து தன் பிரச்சனையை சொல்லி அதற்கான காரணம் மற்றும் தீர்வதற்கான வழியை தெரிந்து கொள்ள விரும்பினான். அதேபோல் ஒரு துறவியை சந்தித்து எல்லாவற்றையும் கூறினான். அவனது கேள்விக்கான விடையை தெளிவுபடுத்த துறவி அவனை ஒரு மலையடிவாரத்திற்கு அழைத்து சென்று மூன்று கனமான கற்களை கொடுத்து தூக்கி வர சொன்னார். அவனும் தூக்கினான். ஆனால் அவனால் நடக்க முடியவில்லை. அதனால் துறவி அதில் ஒரு கல்லை மட்டும் தூக்கி போட்டு வர சொன்னார். அவனும் தூக்கி போட்டு இரண்டு கற்களை தூக்கி கொண்டு சென்றான். சிறிது தூரம் கழித்து அவனால் அதையும் தூக்க முடியவில்லை. ஆகவே அதில் ஒன்றை தூக்கி போட சொன்னார் துறவி. அவனும் தூக்கி போட்டு நடக்க ஆரம்பித்தான். மீண்டும் சிறிது தூரம் சென்றதும் அவனால் முடியவில்லை. துறவியும் அதை தூக்கி போட்டு நடக்க சொன்னார். பின்னர் அவனும் எந்த சிரமமும் இல்லாமல் நடந்தான். பின் இருவரும் மலை உச்சியை அடைந்தனர். அப்போது துறவி அவனிடம், உன்னால் எப்படி அந்த கற்களின் கனத்தை தாங்க முடியாமல் திணறினாயோ அதே போல்தான் உன்னால் செல்வத்தை வைத்துக் கொண்டு நிம்மதியாக இருக்க முடியவில்லை. எவ்வாறு ஒவ்வொரு கல்லாக தூக்கி போட்டதால் நடக்க முடிந்ததோ அதே போல்தான் நீ உன்னிடம் இருக்கும் செல்வத்தையும் அனைவருக்கும் கொடுத்து வந்தால் அவர்களது ஆசீர்வாதத்தால் உனக்கு ஒரு மன நிறைவு கிடைத்திருக்கும். எவ்வாறு மலை உச்சியை எந்த ஒரு கனமும் இல்லாமல் நிம்மதியாக அடைந்தாயோ அதே போல் நீயும் நீண்ட நாட்கள் எந்த ஒரு மனக்குறையும் இன்றி நிம்மதியுடன் இருப்பாய் என்று சொன்னார். அன்று முதல் அவனும் அனைவருக்கும் வாரி வழங்கி வாழ்ந்து வந்து மன நிம்மதி அடைந்தான். இதைத்தான் நம் சாய் பகவானும் தன்னை தேடி வருபவர்களுக்கு மனிதர்கள், விலங்குகள், பூச்சி இனங்கள் உட்பட நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காமல் உன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருவாயானால் அந்த உதவிகள் எனக்கே செய்வதாகும் என்பதால் உன் கஷ்டங்கள் யாவும் விலகி உனக்கு மன நிம்மதி நிலைக்கும் என்கிறார். நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி சிரத்தையோடும் அடக்கத்தோடும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். எனக்கு என்ன வீடா வாசலா, குடும்பமா குழந்தையா? நான் ஏன் தட்சிணை கேட்க வேண்டும்? நான் எதையும் எவரிடமிருந்தும் பெற்றுக்கொள்வதில்லை. கடனை திருப்பி கேட்பவள் இந்த மசூதி மாயி.
கொடுப்பவர் தம் கடனில் இருந்து விடுபடுகிறார். தேவைப்படும் நேரத்தில் மிக பணிவாகவும் இரக்கமாகவும் கெஞ்சுகிறார்கள். காரியம் கைகூடிய பிறகு அதை பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை. என் பக்தர்கள் எவர் கடன் பாக்கி இல்லாதவரோ அவரே எனக்கு சந்தோஷத்தை அளிக்கிறார். கஷ்டம், நஷ்டம், கசப்பு, வெறுப்பு, அச்சம், வெகுளி, இன்பம், துன்பம், தயக்கம், மயக்கம், மானம், அவமானம், மரியாதை, நல்லொழுக்கம், நல்வழி, நற்சிந்தனை, நற்பேச்சு, தீர்க்கை, சுபிக்ஷை, தலைகுனிவு, வேகம், விவேகம், மனக்கலக்கம், வருத்தம், வெட்கம், வேதனை, வெறுப்பு, அரவணைப்பு, மனசுத்தம், அசுத்தம், எதிர்பார்ப்பு, எதிர்ப்பு, நிராகரிப்பு, ஏளனம், மாற்றம், தடுமாற்றம், ஏமாற்றம், முன்னேற்றம், மன இறுக்கம், சாந்தம், அமைதி, பிணைப்பு, எளிவு, துணிவு, உறுதி, அமைதி, அடக்கம், குரோதகம், குந்தகம், எடுத்தெறிந்து பேசுதல், நடுக்கம், அழுகை, ஆத்திரம், ஆதங்கம், அன்பு, பாசம், நட்பு, சகோதரத்துவம், இரக்க குணம், இறை அன்பு, கருணை, நன்றி, நேசம், விசுவாசம், போலி, பித்தலாட்டம், இரட்டற மொழிதல், நிஜமற்ற நிழல், நிழலற்ற நிஜம், உயர்வு, தாழ்வு, ஏற்றம், இரக்கம், வளர்ச்சி, நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இழுக்கு, அழுக்கு, இழப்புகள், தடைகள், முதிர்ச்சி, உணர்ச்சி, விளையாட்டு, ஆன்மீகம், அறிவு, செறிவு, வன்மம், திண்மம், மனசாட்சி, காதல், காட்சி, ஆட்சி, பதவி, ஆளுமை, படிப்பு, பணிவு, நாகரீகம், கலாச்சாரம், தாய்மொழி பற்று, செய்ய வேண்டிய கடமை, செய்யக்கூடாத துரோகம், மனம் வஞ்சிக்கப்படுதல், உடல் தண்டிக்கப்படுதல், நல்லது கெட்டது, பட்டது படாதது, விட்டது விடாதது, தொட்டது தொடாதது, வந்தது போனது, குடும்ப நலனில் அக்கறை, உறவு கொண்டாடுதல், உரிமை எடுத்துக்கொண்டு பழகுதல், முன் வைத்த அடிகளில் எல்லாம் சறுக்கல், வானம் வசப்பட கண் தூக்கம் இன்றி அயராத உழைப்பு, உழைப்புக்கேத்த நிரந்தர பலன் இல்லாமை, செல்வம் செழிப்பு, பசி பட்டினி, பிச்சை எடுக்கும் நிலை, உடல் சோர்வு, உடல் நலக் குறைவு, மனதைரியம் இல்லாமல் போதல், பிடித்தவர்கள் பிரிதல், தவறு செய்யாமல் தண்டனைக்கு ஆளாதல், உறவுகள் வழிகெடுதல், மனதை புரிந்து கொள்ளாதோர், கள்ள குணம், நல்ல குணம், முன் பின்புறம் பேசுதல், தலைவலி, டென்ஷன், கைகால் வலி, தூக்கமின்மை, உடல் மற்றும் மனபலமின்மை, வாழ்க்கை வெறுத்து போதல், இப்படி எல்லாவற்றையும் பார்த்துவிட்டேன்.
எனக்கு தேவை இப்போது நிம்மதி மட்டுமே. காசோ பணமோ பொருளோ எதுவும் வேண்டாம். நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே வேண்டும். என் இருள் நீக்கி உன் அருள் மட்டும் தா தந்தையே. தலை முதல் கால் வரை உன் திருப்பாதம் சரணம். என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். துவாபர யுகம் முடிந்து கலியுக ஆரம்பத்தில் மகாவிஷ்ணுவை காண தேவர்கள் வந்தனர். அப்பொழுது மகாவிஷ்ணுவுடன் தேவர்கள் கலியுகம் எப்படி இருக்கும் என்று கேட்க, அதற்கு விஷ்ணு காமம், நம்பிக்கை துரோகம், ஆசை, இனம், மத சண்டைகள் போன்றவை தலையோங்கி நிற்கும். தேவர்கள் அசுரர்கள் என்ற இரு குணங்களில் மனிதர்கள் பிறப்பார்கள். இதில் மனிதர்களுக்கு மனிதர்களால் மரணம் ஏற்படும். மனிதர்களால் இந்த பூமி அழியும் நிலை ஏற்படும். அதற்கு சிவன் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்க வழி என்ன என்று விஷ்ணுவிடம் கேட்கிறார். அதற்கு விஷ்ணு பகவான் கல்கி என்ற அவதாரத்தில் தான் அவதரிப்பேன் என்றும் அதில் அதர்மத்தை அழிப்பேன், அதுபோல இந்த பூமியில் ஒரு மகானாக தோன்றி மதத்தை கடந்து இனம் ஒன்றே என்றும் இறைவன் ஒருவனே என்றும் மனிதர்களிடம் உணர வைப்பேன் என்று விஷ்ணு பகவான் கூறினார். அவர் கூறியது போல ஒரு பிராமண வீட்டில் பிறந்து ஒரு முஸ்லிமின் மூலம் வளர்க்கப்பட்டார். பின் மனிதர்களை தர்ம வழியில் செல்லவும் பாபா என்ற பெயர் அடைந்து பகவான் விஷ்ணு அனைத்து கடவுள் ஒன்றே என்ற எண்ணத்தை இந்த உலகில் விதைத்தார். ஸ்ரீ சாயியை பணிவோம். அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.